Welcome to Harishhome channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பரான இட்லி குருமாங்க. எந்த ஒரு காய்கறியும் தேவையில்லை. இதை ஒரு டைம் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாராட்டி தள்ளிடுவாங்க. எந்த ஒரு சட்னியும் கேட்காம 10 இட்லி தாராளமாக சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கப் தேங்காய், அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட 1/4 கப் பொட்டுக்கடலை, உடச்ச கடலைன்னு சொல்லுவாங்க, அதை ஒரு 1/4 கப் சேர்த்துக்குங்க. அது கூட 2-3 காஞ்ச மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அதையும் சேர்த்து நல்லா ஒரு மைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. 2 மிடில் சைஸ் தக்காளி, அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு பேன் எடுத்து வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தி 2 டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். அந்த ஜூஸியெல்லாம் உள்ளே இறங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தாங்க, ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாகவே இருக்கும். அது கூட 2 தனி மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துருங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் இதுவும். நல்லா எண்ணெயோடு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். இது எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. எந்த அளவுக்கு வந்து குருமா கெட்டியாகுமோ அந்த அளவுக்கு கெட்டியாயிரும். நீங்கள் வந்து தண்ணி ரொம்ப சேர்த்துட்டோம் தண்ணியாக இருக்குமேன்னு கவலைப்படாதீங்க. தண்ணி தாராளமாக சேருங்க. குழம்பு வந்து ரொம்பவே கெட்டியாக தான் இருக்கும். இதுக்கு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான குருமா ரெடி ஆயிருங்க. இதுக்கு எந்த ஒரு வெஜிடபிள்ஸும் நம்ம சேர்க்க தேவையில்லை. ஆனால் குருமா பார்த்திங்கன்னா 10 இட்லி சாப்பிட்டாலும் பத்தலைன்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அல்டிமேட்டாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், பச்சை வாசனை போய் நுர கட்டி பொங்கி வந்துட்டுருக்கு. இது ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ் இருக்கும். கரெக்டான ஸ்டேஜுங்க. இதில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் எல்லாத்துக்கும் பரிமாறலாம். சூடான இட்லி வச்சு இந்த குருமாவை ஒரு டைம் வச்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூடான இட்லி எம்டி சால்னா. Thank you for வாட்சிங்.